அந்த குடும்ப உணர்வு இல்லாதவர்களிடமிருந்து கொஞ்சம் நஞ்சம் உள்ள குடும்ப உணர்வும் எடுக்கப்படும் என்று கூறுகிறார் அப்படின்னு பார்த்துட்டு என்ன செஞ்சோம்னா நேத்து, இதற்காக தான் அருங்கொடைகளை காட்டி வஞ்சித்து இந்த உணர்வற்றவர்களை பொய்யான தூயாவியை கடவுள் நம்ப வைக்கிறார் என்று ரெண்டு தெசலோனிக்கர் ரெண்டுல ஏழுல இருந்து பன்னெண்டு வரை உள்ள வசனங்களில் கூறுகிறார் பவுலடியார் என்று நேற்று பார்த்தோம். அப்ப போலியான இந்த இடத்துல சும்மா அப்படியே போய் போயிடாதீங்க. பொய்யான தூயாவி, அதான் கடவுள் காட்டும் வஞ்சகாற்றல் பதினொன்னு, அதாவது ரெண்டு தெசலோனிக்கர் ரெண்டுல பதினொன்னு எடுத்து பாருங்க. கடவுள் மனிதர்களை வஞ்சகாற்றலுக்கு உட்படுத்துகிறார் என்று இருக்கும். அது என்ன என்ன வஞ்ச வஞ்சகாற்றல்னா போலியான தூயாவி, மெய்யான தூயாவி. அப்படி மெய்யான தூயாவி என்பது ஆயர் குழுவில் செயல்படுவது. பொய்யான தூயாவி ஆயர் குழுக்கு எதிராக செயல்படுவது. இன்று வரை எதிர்த்து செயல்படுகிறார்கள். அதுதான் கடவுள் பார்ப்பார். உணர்வற்றவர்கள் எதிர்க்கிறார்கள். உணர்வு இருந்தால் ஐயோ நம்ம ஆயர்குழு சொல்லிவிட்டது, நாம் அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். ஏனென்றால் ஆயர்குழு தான் இந்த குடும்பத்தின் தலைமை குழு. அந்த குடும்பத்தில் எப்படி ஒருவர் செயல்பட வேண்டும் என்று அந்த குடும்பத் தலைவர் தான் சொல்ல வேண்டும். அந்த குடும்பத் தலைவரை கீழ்ப்படிந்து செயல்படுபவர்கள் தான் அந்த குடும்பத்தில் ஐக்கியமாகி இருப்பவர்கள். மற்றவர்கள் உறவை வெட்டி கொண்டு வெளியேறியவர்கள். ஊதாரி மைந்தன் வெளியேறுகிறான் அல்லவா, அது போன்ற ஒரு நிலையை எடுப்பவர்கள். திரும்பி வந்த நிலையில, மனமாறிய நிலையில உறவை முறித்து கொண்டு வெளியேறும் நிலை. அதான் அந்த உணர்வு அதை வெளிப்படுத்தும். ஆயர்கள் சொல்லிவிட்டால் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி என்ன அந்த பாடல பாருங்க, வேற பாடல இல்லையா? இது மட்டும்தான் வழிபாட்டுக்கு இன்னும் இருக்கா? ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருக்கின்றன, இதை விட அருமையான பாடல்கள் இருக்கு. இல்லைன்னா நீங்க புதுசா எழுதுங்க. அது ஏன் கடன் வாங்குறீங்க? அவர் கேவலமா பேசுறார். அந்த பர்க்மான்ஸ்ங்கிற நபர், உங்க திருச்சபை என்னுடைய பாடலை தான் பிச்சை எடுத்து பாடுகிறது அப்படிங்கிறார். பிச்சைக்கார சபைன்னு சொல்றார். அப்படி ஒரு கேவலமான நிலைக்கு சென்று அதை பாட வேண்டிய அவசியம் என்ன? அதை நாம் யோசிக்க வேண்டும். உணர்வு இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பம் அப்படி ஒரு கேவலமான குடும்பம் அல்ல என்ற அந்த உணர்வு இருந்தால் உங்களிடம் தூயாவி செயல்படுகிறார். அந்த உணர்வற்றவர்களாக யா அதுல என்ன தப்பு அப்படின்னா, தப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, தப்பு எல்லாம் கடவுளே பார்க்கல. தப்பு அடிப்படையில் பார்ப்பது மார்ட்டின் லூத்தருடைய போதனை. மார்ட்டின் லூத்தர் தான் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, இன்றையிலிருந்து சரியாக ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு புதிய தத்துவத்தை உள்ளே திணித்து, அதை புதிய கோட்பாடை உள்ளே திணித்து, அந்த கோட்பாடை மக்களை நம்ப வைத்து, அந்த நம்பியவர்கள் எல்லாம் வெளியேற வேண்டும் என்று வெளியே அழைத்து சென்றார் மார்ட்டின் லூத்தர். பெருமைப்பட்டு வெளியே, இத்தனை லட்சம் பேர் இத்தனை கோடி பேர் வெளியே அழைச்சு போனார். அது என்ன அந்த கோட்பாடு என்றால், கடவுள் தண்டிப்பவர், அப்படின்னு சொன்னாரு. திருச்சபை அந்த நுணுக்கத்தை அன்று கண்டுபிடிக்கவில்லை. அதுக்கு லேட்டா அப்படி அப்படி அசந்துச்சு திருச்சபை அந்த பாயிண்ட் எடுக்க. அதனால் என்னாச்சு, இத்தனை கோடி நபர்கள் வெளியேறிவிட்டார்கள். அந்த ஒரே ஒரு நம்பிக்கை நடைபெற என்னன்னா தண்டிப்பவர் கடவுள். அப்ப அவர் என்ன கொண்டு வர்றாருன்னா எப்படின்னா, பாவமன்னிப்பு சீட்டு, திருச்சபை காசு வாங்குது, காசு எப்படியா உன்னை வந்து மீட்கும் கேட்கிறார். நீ காசு கொடுக்குற, அவங்க ஒரு சீட்டு கொடுக்குறாங்க, அது எப்படி இந்த ஆன்மாவை மீட்கும் அப்படின்னு கேட்டார். கேட்கறது கரெக்டா இருக்க மாதிரியே இருக்கல்லவா? நம்ம கத்தோலிக்க சபையில கூட பல குருக்கள் இதை தான் சீர்திருத்தவாதம் என்று கொள்கிறார்கள். அது அல்ல, அது தப்பறை, தவறான போதனை, மீட்புக்கு எதிரான போதனை. கடவுள் தண்டிப்பவர் அல்ல. பாவ மன்னிப்பு சீட்டு உங்களை தண்டனையிலிருந்து விலக்கு பெற்று தரவில்லை. திசை திருப்பி விட்டார் மார்ட்டின் லூத்தர். திசை திருப்பிவிட்ட ஒரே காரணத்தை நாம் கண்டறியாததால் இந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரிவினை ஏற்பட்டு இன்றும் பிரிந்து பல லட்சம் சபைகள் பிரிந்து கொண்டிருக்கின்றன. எதை நம்பி? தண்டனை கொடுப்பவர் கடவுள் என்று நம்பி. ஆனால் உண்மையில் கடவுள் யார்? உறவு கொடுப்பவர். அதனால அந்த சபையில பாத்தீங்கன்னா அவங்க ஒரே வார்த்தையில சொல்லிடுவாங்க, என்னன்னா கடவுள் அதெல்லாம் உறவெல்லாம் கொடுக்க மாட்டார், அது எப்படியா நம்ம கடவுள் குடும்பத்தை சேர முடியும், அதை எப்படி நம்ம கடவுளா மாற முடியும், அப்படிலாம் வாதங்கள் வைத்து இந்த தண்டனை தத்துவத்திலேயே இருப்பார்கள். ஏற்கனவே பல வருடம்லாம் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அதாவது மூன்று ஏ, அவெஞ்ச்மெண்ட், அட்டோன்மெண்ட், அக்ரிமெண்ட் அப்படின்னு மூன்று விதமான நம்பிக்கை இருக்கிறது. அப்படின்னா கடவுள் பழி வாங்குபவர், இன்னொன்னு தண்டிப்பவர், இன்னொன்னு உடன்படிக்கை செய்பவர். மூன்று ஏ. அப்ப நாம இதுல உடன்படிக்கையை நம்புகிறோம். அப்படின்னா கடவுளின் உறவு கேட்டு ஒரு உடன்படிக்கை செய்கிறோம், அந்த உடன்படிக்கையை நம்புகிறோம். அதான் கத்தோலிக்க திருச்சபை. நாளை தொடர்வோம்.